ஓகே, அந்த வாய்ப்பு மிகவும் முக்கியம். வஹ மௌகா மிகவும் அப்படின்னா பஹுத், பஹுத் BAHUTH பஹுத் ஜரூரத் ஹை, ஜரூரத் ஹை. ஜரூரத்க்கு இன்னொரு விதமா நம்ம வேர்ட் சொல்லலாம், ஜரூரி. ரெண்டுமே என்னது? முக்கியம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கான ஹிந்தி வேர்ட் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஃபிஃப்த் ஒன் அஞ்சு பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேனா, ஸோ இப்போ ஃபிஃப்த் ஒன் வந்து வாய்ப்பு மிகவும் பெரியது அப்படின்னு சொன்னோம். அப்படி சொன்னோம்னா வாய்ப்புக்கு உங்களுக்கு தெரியும், மிகவும் உங்களுக்கு தெரியும், பகுத் பெரியதுன்னா படா. இந்த ஹை ஆட் பண்ணணும். இந்த ஹை ஏன் மேம் இங்க எண்டில் ஆட் பண்றோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு தனி எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. இப்போ இந்த வீடியோல நான் மௌகா அப்படின்ற ஒரு ஹிந்தி வேர்டுக்கு எப்படியெல்லாம் நம்ம தமிழ்ல வாய்ப்பு அப்படின்னு யூஸ் பண்ணுவோமோ, ஸோ அது எல்லாமே உங்களுக்கு மௌகா அப்படின்ற ஹிந்தி வேர்டை வச்சு ஹிந்தில எப்படியெல்லாம் நீங்க சொல்லலாம் அப்படின்றத நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இனி நீங்க வந்து தமிழ்ல பேச வேண்டியதை இப்போ இந்த ஒரு வேர்டுக்கு நான் உங்களுக்கு ஹிந்தியில சொல்லி கொடுத்துருக்கேன். வர வர வீடியோஸ்ல நான் உங்களுக்கு ஒவ்வொரு வேர்டா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஹிந்தி கிளாஸ் கத்துக்க இன்ட்ரெஸ்டா இருக்கிறவங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் உங்களுக்கு போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா? ஸோ லேர்ன் பண்ணுங்க. ஈஸியாக எங்கே போனாலும் தைரியமாக ஹிந்தியை பேசுறதுக்கான வாய்ப்பை பெறுங்க. ஓகேங்களா? Thank you.